நாதா, இதை பெற்றுக் கொள்ளுங்க நாதா. நாதா, ஐயோ நாதா.
ஆண்டவா, என்ன சோதனை மத்தி! என் அருமை தம்பி துரியோதனன் அஸ்தினாபுரம் அழைத்தார், கஷ்டாத்திரமெல்லாம் உரைத்தார். யாதொன்று கஞ்சாத தம்பி சேனாதி பட்டம் கொடு, இன்று அமருக்கு சென்று எதிராளி வென்று ஜெயத்தா தருவேன் என்று வாக்களித்தேன். சேனாதி பட்டம் கொடுக்கும் அளவிலே அண்ணா யுத்தத்திற்கு போ என்று வாக்களித்தார். எனையா இந்த வாக்களித்தா என்று கேட்கும் அளவிலே மனது தடுமாறி விட்டது என்று உரைத்தான். நியாயம்தானே? மனம் வருத்தமுடையவன். ஒருவரா இருவரா மாண்டிட்டவர். 11 கோண சேனா சென்னும் 99 தம்பிமார்கள், பலவித பலிபீடங்கள், அனைத்து பேர்களையும் வாரி ஓரிட்டான். தழகழித்த மரம் போல் தனித்திருக்கிறான். அவன் மீது கோபிக்க கூடாது. மாலை சூடி மனைவி அழைத்து இவள் கரத்தால் தாம்பூலம் பெற்று சென்றால் வெற்றி பெறலாம் என்று என் மனைவி அழைக்க, என் வரலாற்றை கேட்க, பதில் உரைக்க, போஜனம் கொடுக்க மனதார புசித்து தாம்பூலம் தருவாள் அமருக்கு போகலாம் என்று பார்த்தால் இடது கரத்தாலே தாம்பூலம் அளிக்கிறாள் என் மனைவி. ஏன்? நம்முடைய கணவர் வெற்றி பெற்று வருவாரோ வர மாட்டாரோ, நம்ம எக்கதிக்கு ஆளாக்கி விடுவாரோ என்று இவள் மனது தடுமாறி இடக்கை தாம்பூலம் தருகிறாள். பேரரசர் போவென்று உரைத்தார், அவர் குத்தமா? பாரியால் இடக்கை தாமலை இவள் குத்தமா? என் வினைப்பயன். வருவது வந்தே தீர வாராதது என்றைக்கு வந்து அழைத்தாலும் வாராதென்று கூறுவார்கள் சான்றோர்கள். சார்ந்து விட்டது, சோதனைகள் நேர்ந்து விட்டது. நடப்ப கட்டம் பொன்மாலா இடக்கை தாம்பூலமை கொடுத்தாலும் வலக்கை தாம்பூலம் பெற்றுக்கொண்டு சென்று வருகிறேன். பத்திரம்.
ஐயோ நாதா, போகாதீங்க நாதா. ஐயோ நாதா, என்னை விட்டு போகாதீங்க நாதா. ஐயோ நாதா, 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 நாதா. ஆ, ஐயோ நாதா, என்னை விட்டு போகாதீங்க நாதா. இந்த மண்ணை விட்டு போகாதீங்க நாதா. நாதா. ஆ.